வணக்கம் live Chennai dot com viewers. தமிழ்நாட்டில் உள்ள பிரம்மாண்டமான சிவன் கோயில்களை பற்றி நாம் கடந்த வீடியோவில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த வீடியோவில் மேலும் பல சிவன் கோவில்களை பற்றி பார்க்கலாம். பதினொன்றாவதாக அண்ணாமலையார் கோவில், திருவண்ணாமலை. எட்டு திக்கிலும் அஷ்டலிங்கங்களை கொண்ட எண்கோண அமைப்பில் அமைந்திருக்கும் திருவண்ணாமலை நகரின் பஞ்சபூத தலங்களில் நெருப்புக்கான ஸ்தலமாக அண்ணாமலையார் கோவில் அறியப்படுகிறது. இந்த கோவில் அக்னியை வெளிப்படுத்துவதாக சிவபெருமான் இங்கு அக்னி லிங்கமாகவும் வணங்கப்படுகிறார். அதோடு உண்ணாமலை அம்மனாக சிவபெருமானின் துணைவியார் பார்வதி தேவியும் இங்கு வழிபடப்படுகிறார். பனிரெண்டாவதாக கபாலீஸ்வரர் கோவில், சென்னை. சென்னையின் பழமையான மயிலாப்பூர் பகுதியில் இந்த கபாலீஸ்வரர் கோவில் வீற்றிருக்கிறது. இந்த கோயில் சிவபெருமான் மற்றும் துணைவியார் பார்வதி தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இன்று சாந்தோம் தேவாலயம் உள்ள இடத்தில் வீற்றிருந்த கபாலீஸ்வரர் கோயிலின் ஆதி அமைப்பு போர்த்துகீசியர்களால் சிதைக்கப்பட்டு அதன் பிறகு தற்போது நாம் காணும் இந்த கபாலீஸ்வரர் கோவில் விஜயநகர மன்னர்களால் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். பதிமூன்றாவதாக ஏகம்பரநாதர் கோயில், காஞ்சிபுரம். ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட இந்த கோவில் காஞ்சிபுரத்தில் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கோயில் சிவபெருமானுக்காக பஞ்சபூத கோயில்களில் நிலத்தை குறிக்கும் பஞ்சபூத ஸ்தலமாகும். இந்த கோவிலின் வட்ட கோபுரம் ஐம்பத்தி ஒன்பது அடி உயரத்தில் அமைந்திருப்பதோடு இந்தியாவின் உயரமான கட்டுமானங்களுள் ஒன்றாக விளங்குகிறது. பதினான்காவதாக வேதகிரீஸ்வரர் கோவில், திருக்கழுக்குன்றம். சென்னையிலிருந்து அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருக்கழுக்குன்றத்தில் அமைந்துள்ள வேதகிரீஸ்வரர் கோவில். இங்கு காணப்படும் ஒரு கல் மண்டபம் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் கிபி அறுநூத்தி பத்து முதல் அறுநூத்தி நாற்பதாம் ஆண்டு காலத்தில் கட்டப்பட்ட சிவனுக்குரிய குடைக்கூலி என்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். அது மட்டுமல்லாமல் ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவர், சோழர், பாண்டியர், ராஷ்டிரகூடர் காலத்திய கல்வெட்டுகளும் இங்கே அதிகமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பதினைந்தாவதாக தியாகராஜ சுவாமி திருக்கோயில், திருவாரூர். சோழ மன்னர்களால் கட்டப்பட்டு தமிழ்நாட்டில் மிக பழமையான கோயில்களில் ஒன்றான திகழ்ந்து வரும் தியாகராஜ சுவாமி திருக்கோயில் ஒன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. இந்த கோயிலின் மூலஸ்தானத்தை இரண்டாக பிரித்து ஒரு பகுதியை வன்மீகிநாதர் என்ற பெயரில் வழங்கப்படும் சிவபெருமானுக்கும் மற்றொரு பகுதியை தியாகராஜருக்கும் அர்ப்பணித்துள்ளார்கள். வன்மீகிநாதருக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ள பகுதியானது தியாகராஜருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ள பகுதியை காட்டிலும் பழமை வாய்ந்ததாகும். வன்மீகிநாதரின் சந்நிதியில் வழக்கமான லிங்கத்துக்கு பதிலாக ஒரு புற்று நிறுவப்பட்டுள்ளது. பதினாறாவதாக ஸ்ரீ கும்பேஸ்வரர் ஆலயம், கும்பகோணம். கும்பகோணத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கும்பேஸ்வரர் ஆலயம் ஒரு சிவாலயமாகும். இந்த கோவிலில்தான் ஆண்டுதோறும் மாசி மக விழாவும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமக பெருவிழாவும் கொண்டாடப்படுகின்றன. இந்த கோவில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு பழமையானது என நம்பப்படுகிறது. இடைக்கால சோழர்கள் இந்த நகரத்தை ஆண்டு கொண்டிருந்த பொழுதிலும் இந்த கோவில் இருந்ததாக கூறப்படுகிறது.
இந்த கோவிலில் சிவபெருமான் ஆதி கும்பேஸ்வரர் என்னும் பெயருடன் வழிபடப்படுகிறார். ஆதலால் இந்த கோவிலுக்கு கும்பேஸ்வரர் ஆலயம் என்று பெயர் பெற்றது. பதினேழாவதாக ஸ்ரீ வேதாரண்யம் திருக்கோவில், திருவெண்காடு. தமிழ்நாட்டில் உள்ள ஒன்பது நவகிரக ஸ்தலங்களுள் இது நான்காவது ஸ்தலமாகும். இந்த கோயில் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. பக்தர்களுக்கு அறிவும் செல்வமும் வழங்கக்கூடிய புதன் பகவானுக்கு தனி சந்நிதி அமைத்து வணங்கி வருகிறார்கள். இங்கு சிவபெருமான் ஸ்ரீ வேதாரண்யேஸ்வரர் என்ற திருப்பெயருடன் மூலவராக அருள் பாலித்து வருகிறார். பார்வதி தேவி பிரம்ம வித்யா நாயகி என்ற பெயருடன் வழிபடப்படுகிறார். பதினெட்டாவதாக ஸ்ரீ கம்பரேஸ்வரர் ஆலயம், கும்பகோணம். கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள திருப்புவனம் என்னும் இடத்தில் ஸ்ரீ கம்பரேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பதிமூணாம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த மன்னன் குலோத்துங்க சோழனால் இந்த கோவிலின் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டன. அவருக்கு பிறகு வந்த சேர சோழ பாண்டிய வம்சத்தை சேர்ந்த மன்னர்கள் அப்பணியை தொடர்ந்து கட்டி முடித்தார்கள். சோழர்களால் புதுப்பிக்கப்பட்ட கடைசி கோவில் இதுவென வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். பத்தொன்பதாவதாக பழமலைநாதர் கோயில், விருத்தாச்சலம். கடலூர் மாவட்டத்தில் உள்ள விருத்தாச்சலத்தில் அமைந்துள்ள பழமலைநாதர் கோவில் சைவ திருத்தலங்களில் முக்கியமானதாகும். இந்த கோயிலில் ஐந்து கோபுரம், ஐந்து நந்தி, ஐந்து தேர், ஐந்து கொடிமரம் என எல்லாமே ஐந்து ஐந்தாக அமைந்துள்ளது. இந்த கோவில் காசியை விட வீசம், அதாவது தமிழ் அளவு பதினாறுக்கு ஒன்று என்ற வீதம் புண்ணியம் அதிகம் கொண்டதாக நம்பப்படுகிறது. இதனால் விருத்த காசி என்ற திருப்பெயரும் இந்த ஊருக்கு உண்டு. இருபதாவதாக சோமேஸ்வரர் ஆலயம், கும்பகோணம். சோமேஸ்வரர் ஆலயம் கும்பகோணத்தில் அமைந்துள்ள ஒரு சிவத்தலமாகும். இந்த கோவிலின் கட்டிட வடிவமைப்பை பார்க்கும்போது பதிமூணாம் நூற்றாண்டு திராவிட கட்டிடக்கலை உடனடியாக நினைவுக்கு வருகிறது. இக்காலத்தில்தான் பிற்கால சோழர்கள் கும்பகோணத்தை ஆண்டு வந்தார்கள். உண்மையில் இக்கோவில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வழிபட்டு வந்த சோழர்களால் அடிப்படையில் கட்டப்பட்டது. பிறகு வந்த மன்னர்கள் இக்கோயிலின் கட்டுமானத்தில் வெவ்வேறு வடிவமைப்பை சேர்த்து கொண்டார்கள். ஆயினும் அடிப்படை வடிவமைப்பு என்பது சோழர் கட்டிடக்கலையே ஆகும். இந்த பதிவில் நாம் பார்த்த தமிழ்நாட்டின் மிக பிரம்மாண்டமான சிவன் கோயில்களில் உங்களுக்கு பிடித்தமான கோயிலை பற்றிய கருத்தை நமது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள பிரம்மாண்டமான சிவன் கோயில்களை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.